இந்தியாவிலேயே ஒரே விமானத்தின் கீழே நவமூர்த்திகளை தரிசிக்கக்கூடிய தலம்தான். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த தலம் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூரில் அமைஞ்சிருக்கு. இங்கே அமைந்திருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர வரதராஜ பெருமாளுடன் அமுதவல்லி தாயார். இந்தியாவிலேயே அஷ்டாங்க விமானம் கொண்ட மூன்று கோவிலில் இது ஒரு கோவில். ஒரே கோவிலில் ஒன்பது பெருமாளை பிரதிஷ்டை பண்ணணும்னா ஆகம விதிப்படி ஆயிரம் பேருக்கு மேலே வேதம் சொல்லி இருக்க வேண்டிய இடமா இருந்தால் மட்டும்தான் ஒன்பது பெருமாளை பிரதிஷ்டை பண்ண முடியும். அப்படி பார்த்தா இந்த கல்வெட்டுகளின்படி பதினைந்தாயிரக்கும் மேற்பட்ட பிராமணர்களை வைத்து இந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வேறு எந்த வைணவ கோயிலையும் காண முடியாத பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த கோவிலில் இருக்குது. இந்த வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோவை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். பிராமணர்கள் மட்டும் குடியேறிய ஊர் தான் உத்திரமேரூர் அப்படின்னு அழைக்கப்படுற சதுர்வேதி மங்கலம். கிபி எழுநூற்றி ஐம்பதாவது நூற்றாண்டில் இரண்டாம் நந்திவர்மனால் பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட ஊர் தான் இந்த சதுர்வேதி மங்கலம். இந்த சதுர்வேதி மங்கலத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலை கட்டுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மனுடைய காலத்தில் சிறந்து விளங்கிய வாஸ்து நிபுணர் பரமேஸ்வர தட்சனால் கட்டப்பட்டுள்ளது. அவங்க கட்டியிருந்தாலும் பிற்காலத்தில் வந்த சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள் எல்லாரும் இந்த கோவிலை விரிவுபடுத்தியிருக்காங்க. பல்லவர்கள் அப்படின்னாலே கட்டடக்கலைக்கு மிகவும் பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதற்கு மிக பெரிய சான்றாக இருக்கும் காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கு பிறகு இந்த கோவிலை குறிப்பிடலாம். உள்ளே நுழைந்ததும் ஷடாங்க விமானம், அதாவது ஆறு அங்க விமானம் பிரம்மாண்டமாக நமக்கு வரவேற்குது. வேறு எந்த கோவில்லையும் ஆறு அங்க விமானம் கிடையாது. இது இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு. இந்த கோவிலில் ஒன்பது நவமூர்த்திகள் இருக்காங்கன்னு சொன்ன ஒன்பது பெருமாளுக்கும் ஒன்பது கருவறைகள் இந்த கோவிலில் இருக்குது. ஒரே விமானத்தின் கீழே இந்த கோவில் அமைந்திருந்தாலும் ஒவ்வொரு கோ கருவறையும் ஒன்றோடு ஒன்று நேர்கோட்டில் இல்லாமல் இருப்பதும் இந்த கோவிலின் உடைய தனி சிறப்பு. நம்ம விமானத்தை கடந்து உள்ளே நுழைந்ததும் கீழ்த்தளத்தில் முதன்மையாக நமக்கு காட்சி தரக்கூடியவர் முதன்மை கடவுள் சுந்தர வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட நமக்கு காட்சி தராரு.
பாண்டவர்கள் அஞ்ஞான வாசத்தின் பொழுது இங்கு வந்து வணங்கி தாங்கள் இழந்த சக்தியை மீண்டும் பெற்றதாக கருதப்படுகிறது. இந்த சுந்தர வரதராஜரை நாம் பிரார்த்தனை பண்ணும் பொழுது குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க புதன்கிழமை தோறும் அர்ச்சனைகள் செய்து வரும் பொழுது குடும்ப பிரச்சனையும் மேலும் கடன் பிரச்சனையும் தீர்வதாக கூறப்படுது. இப்போ இவரை வணங்கினதுக்கு அப்புறமா இவரை சுற்றி மூன்று திசைகளிலும் மூன்று மூலவர்கள் அமைஞ்சிருக்காங்க. அது ஒவ்வொன்றா பார்க்கலாம். தெற்கு நோக்கி காட்சி தரக்கூடியவர் அச்சுத வரதர். செவ்வாய்க்கிழமைகளில் இவரை வணங்கினால் ஏதாவது ஒரு போட்டியில் நம்ம பரிசு பெறணும் அப்படின்னாலும், உத்தியோகம் வந்து நல்ல உத்தியோகம் அமையணும்னாலும் இவரை செவ்வாய்க்கிழமைகளில் வணங்கினோம்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கக்கூடியவர் அனிருத்த வரதர். இவர் நோய் சம்பந்தமான, அதாவது தோல் நோய் சம்பந்தமானவர்கள் இங்கு வந்து வணங்கும் பொழுது தோல் நோய்கள்லாம் தீர்கிறது. வடக்கு நோக்கி காட்சி கொடுக்கக்கூடியவர் கல்யாண வரதர். இவரை புதன்கிழமை தோறும் ஜாதகம் வைத்து வணங்கினால் உடனடியாக திருமண பாக்கியம் கிடைப்பதாக கூறப்படுது. தொடர்ந்து ஐந்து வாரம் புதன்கிழமை ஜாதகத்தை வச்சு வணங்கும் பொழுது நமக்கு கல்யாண யோகம் கிடைப்பதாக சொல்லப்படுது. இவரை சகாதேவன் வணங்கியிருக்காரு. அதன் காரணமாக தான் அவர் ஜாதகத்தில் சிறந்து விளங்குனதாக கருதப்படுது. இப்போ நாம் கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமாளும் மூலவர்களையும் வணங்கிட்டோம். இப்போ நம்ம முதல் தளத்தை நோக்கி போகிறோம். ரொம்ப குறுகிய பாதையாக தான் இருக்குது. எந்த கோவில்லையும் கூரையின் மேல் ஏறுவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் இந்த கோவிலில் அனுமதிக்கிறாங்க. நாம் இப்போ மேலே ஏறி போனதும் நமக்கு கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கக்கூடியவர் வைகுண்ட வரதர். அத்தி மரத்தால் செய்யப்பட்ட கதவுகளுக்கு முன்னாடி இருக்காரு. அமர்ந்த கோலத்தில் பெருமாள் காட்சி கொடுக்கிறாரு. இந்த பெருமாளின் தரிசனம் பாண்டவர்களில் ஒருவனான தர்மனுக்கு கிடைத்ததாக சொல்லப்படுது. இந்த முதல் தளத்தில் வைகுண்ட வரதரை தரிசிச்சிட்டோமா? இப்போ இந்த வைகுண்ட வரதரை சுற்றியும் தென் திசையில் கிருஷ்ண அர்ஜுனர் தரிசனத்தையும் யோக நரசிம்மருடைய கருவறையும், வடக்கு திசையில் பூதேவி சமேத பூவராக பெருமாள் கருவறையும், அதாவது வராக பெருமாளுடைய கருவறையும் இருக்குது.
இந்த வைகுண்ட பெருமாளை வணங்கும் பொழுது மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு தீரும். லக்ஷ்மி வராகரை நாம் வேண்டும் பொழுது பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது நில கேஸில் இருக்குது அப்படின்னா அந்த வழக்கெல்லாம் வந்து தீரும். அவருக்கு என்ன வச்சு பிரார்த்தனை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகளை வைத்து வணங்கினோம்னா நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போது இவங்க எல்லாரையும் வணங்கியாச்சு. வணங்கிட்டு நாம் மேலே இரண்டாவது தளத்துக்கு ஏறி போகிறோம். இரண்டாவது தளத்தில் ரங்கநாதர் பாம்பின் மீது படுத்திருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்குறோம். அவருடைய வயிற்றில் தொப்புளில் இருந்து தாமரையில் பிரம்மனும் பரமசிவனும் மயு ஆயுதத்துடன் காட்சி அளிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம், மார்க்கண்டேயருக்கு அருள் புரியக்கூடிய ஒரு சா ஒரு காட்சியாக இங்கே எழுந்தருளி இருக்கிறாரு. அப்படியே அந்த கோவிலினுடைய மேற்புறத்தில் சுற்றி பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகழகான சிற்பங்கள்லாம் இருக்குது. இதில் குறிப்பிடத்தக்கது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த வைணவ கோவில்லையும் குரு பகவானுடைய சிற்பமானது இருக்காது. ஆனால் இந்த கோவிலினுடைய மேற்புற சிற்பத்தில் குரு பகவானுடைய சிற்பம் இருப்பது மிகவும் சிறப்பு. இது மாதிரி பல்வேறு விதமான சிற்பங்கள் இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது எல்லாமே வந்து ஒரு பொக்கிஷங்கள். ஆனால் இந்த கோவிலை இன்னும் சிறப்பாக புனரமைக்கப்படவில்லை, சுத்தமாக வைத்து கொள்ளப்படவில்லை. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கீழ்த்தளத்தில் தென்மேற்கு மூலையில் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார், அதாவது லோகமாதா அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கான். அவங்களுக்கான தனி கருவறை இருக்குது. அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. இந்த கருவறையிலேயே வடமேற்கு மூலையில் ஆண்டாளுக்கான கருவறையும் அமைந்திருக்கு. இப்படி ஒரே தலத்தில் நின்ற, அமர்ந்த, கிடந்த மூன்று கோலத்திலும் பெருமாள் காட்சி கொடுக்கிறார். இது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க, உத்திரமேரூர் சென்னையிலிருந்து எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கல்பட்டிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றி நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு ரொம்ப கூட்டமே இல்லாத ஒரு கோவிலுக்கு போகணும், மன அமைதியாக ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சி நாங்கள் வந்த கோவில் தான் இது. ரொம்ப நல்ல தரிசனம் கிடச்சிது, மனசுக்கும் ரொம்ப நிறைவாக இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊர்லேருந்து பக்கத்தில் அரசாணிமங்கலம்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மழை தண்ணி நல்லா வந்து வடிஞ்சு ஏரியிலேருந்து வெளியே வந்துட்டு இருந்தது. அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு எங்களுடைய காணும் பொங்கலை நாங்கள் இந்த மாதிரி தான் நிறைவு பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.